அரசமைப்பு சட்டத்தில் தலித்துகளை பாதுகாக்க ஏராளமான சட்டங்கள் உள்ளன. ஆனால் அவை பின்பற்றப்படாவிட்டால் என்ன செய்வது? ராஜஸ்தானின் எதிர்க்கட்சி தலைவர் ராமர் கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பினார். அவர் படிக்கட்டில் இறங்கிக் கொண்டிருந்த போதே கோவில் முழுவதும் கங்கை நீர் தெளித்து சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். இது எல்லா இடங்களிலும் நடப்பது மோடிஜிக்கும் தெரியும். மோடிஜி தன்னை தானே பின்தங்கிய வர்க்கத்தினரின் தலைவர் என்று கூறிக்கொள்கிறார். அவர் அவ்வாறு நினைத்தால் குறைந்தபட்சம் இந்த தீண்டாமை என்ற கொடுமை இன்னமும் நடைபெறாது. அவர் அதை நீக்கியிருப்பார். இந்த கொடுமையை மக்கள் இன்னமும் சந்தித்து வருகிறார்கள். ஆனால் இவரே பின்தங்கிய வகுப்பைச் சேர்ந்தவன் என்று கூறிக்கொண்டு தீண்டாமையை ஒழிக்க எதுவுமே செய்யவில்லை. நடைபெற்று வரும் அட்டூழியங்களை ஒழிக்க எதுவும் செய்யவில்லை. பாலியல் பலாத்காரங்கள் பெண்களுக்கு எதிராக, அதுவும் குறிப்பாக தலித் பெண்களுக்கு அதிகமாக நடைபெறுகின்றன. பிற பெண்களிடமும் பலாத்காரங்கள் நடைபெறுகின்றன. இதை அவருக்கும் தெரியும். ஆனாலும் இதற்காக எதுவும் செய்வதில்லை. எனவே இவர் நாட்டில் சட்டத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்பதில் தோற்றுவிட்டார் என்றுதான் நான் கூறுவேன்.